குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, திண்டுக்கல் மாநகரில் தலையா கடல் அலையா என்று சொல்லும் அளவிற்கு திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கும் சகோதரர்களுக்கும், திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கும் சகோதரர்களுக்கும், மதுரை நகரத்தில் இருந்து வந்திருக்கும் சகோதரர்களுக்கும், மதுரை கிழக்கில் இருந்து வந்திருக்கும் சகோதரர்களுக்கும், மதுரை மேற்கில் இருந்து வந்திருக்கும் சகோதரர்களுக்கும், தேனி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கும் சகோதரர்களுக்கும், அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இது வாயிலிட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள் வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், நமது பொறுப்பாளர்கள் திரு அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், திரு சுதாகர் ரெட்டி அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் அருமை அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், சகோதரர் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். திண்டுக்கல் மாநகரில் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வாக்குச்சாவடி முகவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியான தேசிய ஜனநாயக கூட்டணி கோட்டைக்கு செல்லும். அந்த கோட்டைக்கு சென்றவுடன் இந்த திண்டுக்கல் அன்னை அபிராமி எந்த கோட்டையிலிருந்து எடுத்து கீழே கொண்டு வைக்கப்பட்டாலோ அந்த அபிராமி கோட்டைக்கு செல்வாள். அதுதான் நமது முதல் நிகழ்ச்சியாக இருக்க முடியும். இதற்காகத்தான் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும். ஏனென்றால் இன்று கோட்டையில் இருப்பவர்கள் நாம் அபிராமியின் கோட்டையை விட்டு அந்த ஹைதரை பின்னாலும் அந்த திப்பு சுல்தான் பின்னாலும் ஓடிக்கொண்டிருப்பவர்கள், அவர்களை நிறுத்தி, இல்லை தேசியத்தின் பக்கம் இந்த கட்சி, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை இங்கே வர வைத்து மாநாடு நடத்தி அபிராமி கோட்டைக்கு செல்கிறாளா இல்லையா என்பதை பார்க்கத்தான் போகிறோம்.
ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நாம் கலாச்சார போரை திமுகவோடு நடத்த இருக்கிறோம், நடத்தக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதற்கு உதாரணம் கீழடி. கீழடி அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்கிறார், இந்த கீழடியை நாம் மறைக்கிறோம் என்று. இல்லை, தமிழின் தொன்மையை உலகிற்கு காண்பிப்பதில் மரியாதைக்குரிய நரேந்திர மோடியை விட உயர்வானவர் வேறு யாரும் இருக்க முடியாது இந்த உலகத்தில். அந்த கீழடிக்கு நிதி ஒதுக்கியவர் நமது பாரத பிரதமர் அவர்கள். இந்த கீழடியில் தடை ஏற்பட்ட பொழுது இன்று ஜிஎஸ்டிக்கு காரணமாக இருக்கிறாரே மரியாதைக்குரிய நமது அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். நான் அப்பொழுது மாநில தலைவர், அங்கே வந்து அந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை துரிதப்படுத்தினோம். அப்பொழுது நமக்கு கருப்பு கொடி காட்டியவர்கள் இந்த திராவிட கட்சியை சார்ந்தவர்கள். கருப்பை காவி வெற்றி பெறுகிறதா இல்லையா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு செய்யும். கீழடியை உலகிற்கு நாங்கள் வலியுறுத்துவோம். அது மட்டுமல்ல, இந்த கீழடியை மகாபாரதத்தோடு ஒப்பிடக்கூடாது, இணைக்க கூடாது என்று சொல்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், கீழடிக்கும் மகாபாரதத்திற்கும் இணைப்பு இருக்கிறது. சரித்திரம் அதை சொல்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அதை நிரூபிக்கும். மகாபாரதம் இல்லை என்று சொல்கிறார்கள். நம் திரௌபதி கதைகளை நாம் மறுக்க முடியுமா? நமது கிராமங்களில் உள்ள திரௌபதி கதைகளை நாம் மறுக்க முடியுமா? திரௌபதி கோயில்களை மறுக்க முடியுமா? தமிழகத்திற்கும் மகாபாரதத்திற்கும் இணைப்பு இருக்கிறதை மறுக்க முடியுமா? இங்கே அர்ஜுனன் என்று எவ்வளவு பேர் இருக்கிறது, மறுக்க முடியுமா? ஏன் இங்கே கடவுள் இல்லை என்று சொன்ன ஈவேராக்கு கூட ராமசாமி என்று தானே பெயர். அதனால் பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் வெற்றி பெற முடியாது. ஒரு கலாச்சார போரை நாம் இன்று ஆரம்பிப்போம். திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி வெலவெலத்து போகும் என்பது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல் அமைச்சர்கள். இங்கே பக்கத்தில் இருக்கும் மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருக்கிறது. இவர்கள் ஆட்சி செய்யலாமா இல்லையா? நிச்சயம் ஆட்சி செய்ய முடியாது. இங்கே நான் பேச வரும் பொழுது என்னிடம் சொன்னார்கள், மழை வரும் போல் இருக்கிறது, அதனால் சற்று நீங்கள் பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். மழை வரும், மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், நிரம்பினால் தாமரை மலரும் என்ற வகையில் மழையை நாம் வரவேற்போம்.
ஏனென்றால் தமிழகத்தில் தாமரையும், நான் சொல்லுவேன், குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், தமிழகத்தில் ஆட்சியில் இரட்டை இலையோடு தாமரை மலரும். அதனால் உங்கள் அனைவருக்குமே எனது பாராட்டை தெரிவித்து, இங்கே எப்படி கூடியிருக்கிறீர்களோ அதே மாதிரி சட்டமன்றத்தில் வாக்குச்சாவடியில் அமர்ந்து திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணிக்கு சாவடி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் சகோதரியாக நான் இங்கே கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.